ஹாய் கைஸ், உங்க எல்லோருக்கும் வணக்கம். நாம எல்லோருமே இஷ்டப்பட்ட வேலைகளை செய்யும் போது கஷ்டங்கள் எப்போதும் தெரியாது. அப்படி ஒரு வேலைதான் இது. இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் ஒரு சரியான புரிதலை கொடுக்கும்னு நான் நம்புறேன். எங்க ஊர்ல இருந்து ஒரு பக்கம் 1.5 கிலோமீட்டர், இன்னொரு பக்கம் 2.5 கிலோமீட்டர், ஆக மொத்தம் 4 கிலோமீட்டர் கொண்டதுதான் எங்க ஊரோட எல்லை. இந்த 4 கிலோமீட்டர் தூரத்துல தண்ணீர் இருக்கிற இடங்களா பார்த்து ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடம் என்ற கணக்குல ஒரு இடத்தை கண்டுபிடிச்சி அதிலிருந்து தண்ணி எடுத்து தினமும் காலையில கடந்த 8 வருஷமா இப்படித்தான் மரங்களுக்கு தண்ணீர் ஊத்திக்கிட்டு வரேன். மரங்களுக்காக தண்ணீர் எடுக்கிற இடம் ரோட்டு மட்டத்திலிருந்து 13 அடி ஆழம். இவ்வளவு ஆழத்துல இருந்து அதிகாலை 4:30 மணிக்கு மரங்களுக்கு தண்ணீர் எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி எல்லாம் சிந்தி அந்த இடம் முழுவதும் சேரும் சகதியுமாகி அதனால என்னுடைய செருப்பு சிலிப்பாகி கால் தடுமாறி 2 தண்ணீர் வாளியோட பல முறை விழுந்திருக்கேன். அதனால அந்த இடத்தை கடப்பாரையும் மண்வெட்டியும் கொண்டு அந்த மண்ணுல படிக்கட்டு வெட்டி மரங்களுக்கு தண்ணீர் எடுக்க ஒரு எளிமையான வழியை செய்து விட்டுட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்றேன், நாம் எல்லோருமே காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம். ஆனால் அந்த கனவுகளை செயல்படுத்தும் போது நம் மக்களால் மனதில் பல காயங்களும் நம் உடலில் சில காயங்களும் இல்லாமல் வெற்றி காணவே முடியாது. ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.